நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் புதுக்கோட்டையை சார்ந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, திருவெறும்பூர், திருச்சி கிழக்கு, மேற்கு, திருவரங்கம் என்ற 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கல்யாண சுந்தரம், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அடைக்கல் ராஜு வென்ற தொகுதி, பாஜக ரெங்கராஜன் குமாரமங்கலம் 2 முறை வெற்றி பெற்றிருக்கிற தொகுதி. அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ப. குமார் அவர்கள் 2 முறை தொடர் வெற்றி பெற்ற தொகுதி திருச்சி தொகுதி. வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 15,44,742. ஆண் வாக்காளர்கள் 752,953, பெண் வாக்காளர்கள் 7,91,548, மூன்றாம் பாலினம் 241. இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக களமிறக்கப்பட்டிருக்கிற ஒரு தெலுங்கர், ஒரு பச்சை தெலுங்கர், ஒரு பச்சை தெலுங்கருக்கு வாய்ப்பு கொடுப்பதா பச்சை தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்குறதா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய ஒன்று. அரசியல் வாரிசை எதிர்த்து தான் வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியே வந்தார். தமிழீழத்தில் 1.5 லட்சம் பேருக்கு மேலே தமிழீழ மக்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது, தமிழீழ பெண்கள் கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேலாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பொழுது பொங்கி எழுந்த வைகோ அந்த இலங்கை இனப்படுகொலைக்கு துணை நின்ற சோனியா காந்தி அவர்களுடைய கூட்டணியில் போய் இன்னைக்கு வைகோ இருக்காருன்னா இதை விட கேவலம் வேற ஒன்றுமே கிடையாது. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலேயோ திராவிட முன்னேற்ற கழகத்திலேயோ கூட்டணி வச்சுக்கிட்டா நான் செத்த பிணத்துக்கு சமம்னு சொன்னவர் தான் வைகோ. அதே நேரத்தில் இனப்படுகொலை செய்த ராஜபக்சேவுக்கு கிட்டத்தட்ட 7,000 கோடி பணமும் ரேடார் போன்ற கருவிகளையும் பல உதவிகளையும் செய்த அறக்கட்சி சோனியா அப்படின்னு பரவாயில்ல தமிழீழ ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய கருத்து, நான் சொல்லக்கூடிய கருத்து இல்லை, எல்லோருமே சொல்லக்கூடிய கருத்து தான். இங்கு இனப்படுகொலை செய்த காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணி, இந்த கூட்டணியில் போய் இவர் போய் வைகோ சேர்ந்திருக்காரு, இது எவ்வளோ பெரிய கேவலம். அதுபோக அரசியல் வாரிசை எதிர்த்து வெளியில் வந்தவர். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில வைகோ வந்து ஒரு தமிழரானா கிடையாது. அவர் ஏற்கனவே கி வீரமணி, அப்புறம் வந்து ஜவாஹிருல்லா, திருமாவளவன் இவர்களோடு சேர்ந்து தாலியறுப்பு போராட்டம் செய்தவர்கள் தான் இந்த வைகோ. கேவலமான அரசியல்வாதி, உலகத்தில் மிக கேவலமான அரசியல்வாதி யாருன்னா அது வைகோ தான் சொல்ல முடியும். ஆனால் நல்ல தமிழீழ போராளியா, இந்த தமிழ்நாட்டினுடைய தமிழ் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வகையில், தமிழ் தேசத்தை நேசிக்கக்கூடிய வகையில் இருந்த பழைய வைகோ எங்கே, இப்போ இருக்கிற வைகோ எங்கே? தரங்கட்டு போய் அதாவது திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டதை கூட நம்ம பெரிய அளவுக்கு தவறாக சொல்லலை. காங்கிரஸ் கட்சி ராஜபக்சேக்கு உதவி செய்த அந்த சோனியா காந்தி இருக்கக்கூடிய கூட்டணியில் போய் வைகோ கூட்டணி வச்சிருக்கார். அதுபோக ஒத்த சீட்டுக்கு வேற வழி இல்லாமல் போய் நிற்கிறார்.
இப்படிப்பட்ட வைகோவுடைய மகன் தான் செயல்வீரர்கள் கூட்டத்தில், வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் செத்தாலும் எங்கள் சின்னம் தான், செத்தாலும் எங்கள் சின்னம் தான். அதாவது ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் என்பது ஒரு நல்ல நேரம் பார்த்து ஒரு வேட்பாளரை அவர் அறிமுகப்படுத்தி அவர் வெற்றி பாதைக்கான அழைத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல சகுனமான ஒரு நேரம் அது. அந்த நேரத்தில் போய் செத்தாலும் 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 செத்தாலும்னு சொல்லி துறை வைக்க பச்சை பிள்ளையை விட கேவலமாக, பச்சை பிள்ளை கூட கொஞ்சம் தான் பேசுங்க இந்த காலகட்டத்தில், அபசகனமாக செத்தாலும் செத்தாலும்னு சொன்னோன்னே திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களுக்கு பல பேர்த்துக்கு வெறுப்பாகி போச்சு. என்னடா இருந்தாலும் வந்தோடனே செத்தாலும் செத்தாலுங்கிற அது சரியாக வராது. நேருக்கும் முகம் மாறி போச்சு. நம்ம மகனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நம்ம போராடணும் தவிர இங்கே வந்து சும்மா சீன் போட்டு போயிடணும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அதே நேரத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமலையும் durai vaiko சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா இங்கே வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கே நேரு, அடுத்து இன்னொரு மூன்றாவது ஜாம்பவான் ஏற்கனவே திருநாவுக்கரசு வந்து இங்கே வந்து ஒரு ஆட்டை ஆட்டிட்டு போயிட்டார். அரசியலில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு போச்சு. durai vaiko வெற்றி பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் ஒத்து வராது. அதே நேரத்தில் திருநாவுக்கரசுக்கு இந்த சீட்டு ஒதுக்கலை அப்படிங்கும்போது காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் பலரும் இந்த கட்சியில் வேலை பார்க்க மாட்டாங்க. யார் துறை வைக்கோவுக்கு களப்பாட்டமாக ஓட்டு கிடைக்காது. இந்த நிலையில தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் ப. குமார் அவர்கள் மற்றும் புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் இருவரும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் karuppaiah அவர்களுக்கு மிக கடுமையாக பிரச்சாரம் செய்து 24 மணி நேரமும் கடுமையாக களப்பணி செய்கிறார்கள். கொஞ்சம் கூட சோரம் போகலை. இப்போ பெரம்பலூர் மாவட்டத்திலலாம் எப்படி சோரம் போகிறாங்க, ஒன்றிய செயலாளர் எப்படி சோரம் போகிறாங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போல் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் சோரம் போகிறாங்க, உள்குத்து வேலை பார்க்குறான்னு பார்க்குறோம். ஆனால் புதுக்கோட்டை மற்றும் திருச்சி இந்த இரண்டு மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த 2 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநகர மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே களப்பணி சிறப்பாக செய்கிறாங்க. யாரும் வந்து பெரிய அளவுக்கு துரோகன்ற ஒரு பேச்சே இதுவரையிலும் நமக்கு கிடைக்கல. கே என் நேருக்கிட்ட வேலை போயிட்டாங்கனோ அல்லது வந்து துறவியை கிட்ட வேலை போயிட்டாங்கனோ அப்படியான தகவல் எதுவுமே வரல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வேலை பார்க்கல. உதயசூரியன் சின்னத்தில் durai vaiko போட்டியிடலங்கிறது ஒரு குறை. அதை தாண்டி செல்வர்கள் கூட்டத்தில் செத்தாலும் எங்கள் சின்னம் தான், செத்தாலும் எங்கள் சின்னம் தான் அப்படிங்கிற பேசின பேச்செல்லாம் வந்து இன்றைக்கும் இணையத்தில் வந்துட்டு இருக்கு. அதனால் durai vaiko வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. ஆனால் அவர் எத்தனாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோக்குறாரு, எத்தனை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தோக்குறாரு, அல்லது 20,000, 10,000, 30,000, 50,000, இதுதான் வித்தியாசம். இதை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் செய்ய வேண்டிய பணிகள் என்ன, அவர் வந்து எம்பி ஆன பிறகு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே இது பண்ணியிருக்கோம். மலையடிப்பட்டியில் வந்து கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி கோவிலில் கிட்டத்தட்ட 1600 வருடங்களுக்கு முன்பாக வீரசிங்கவர்மன் என்ற மன்னனால் குடைந்து அந்த மலைகளை குடைந்து வரையப்பட்ட செதுக்கி அழகான ஒரு மலையை பண்ணியிருக்கார். அந்த மலையிலேருந்து நம்ம உட்காந்து பார்த்தோம்னா நார்த்தாமலை தெரியும். அந்த அளவுக்கு மிக பிரபலமான கோயில் கண்ணிறைந்த பெருமாள் மலையடிப்பட்டிங்கிற கோயில். அந்த கோயிலுக்கு தங்கும் வசதியுடன் கூடிய திருமண மண்டபம் மற்றும் கிரிவல பாதை வேணும் அப்படிங்கிறத அந்த மலையடிப்பட்டி கிராம பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்குது. அது நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தாலும் யாருக்கிட்டையும் போய் மனு போடலை. நான் வந்து ழகரம் பத்திரிகையில் செய்தி போட்டேனே ஒழிய அது பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியிலையும் ஒரு கிளர்ச்சியாக ஏற்படணும்ல. ஒரு ஊடகவியலாளர் செய்தி போடுறோம், மக்கள் மத்தியில் கிளர்ச்சி ஏற்படணும். கிளர்ச்சி ஏற்படலை. இனி வரும் காலகட்டங்களில் கிளர்ச்சி ஏற்பட்டு அதிமுகவை சேர்ந்த karuppaiah அவர்கள் எம்பி ஆன பிறகு அவர் செய்ய வேண்டிய வேலை தங்கும் மலையடிப்பட்டி கிராமத்திற்கு தங்கும் வசதிகளுடன் கூடிய திருமண மண்டபம் மற்றும் கிரிவலப்பாதை மற்றும் கீரனூர் பகுதியில் தொழிற்சாலை அமைக்கணும். கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் பெரும்பாலும் தொழிற்சாலைகள் என்பது கிடையாது. ஏற்கனவே திருவெறும்பூர் தொழிற்சாலையை இழுத்து மூடிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு. எந்த விதமான முயற்சியும் பெரிய அளவுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்யலை, KN நேருவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இருந்தாலும் முயற்சி செய்தும் தோல்வி அடைந்து விட்டார்கள். அதற்கான வழிவகைகளை மத்திய அரசு கொடுக்கவில்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இங்கே ஏற்கனவே திருவெறும்பூர் பகுதியில் இருந்த தொழிற்சாலைகள் அத்தனையும் இழுத்து மூடிட்டாங்க. பெரிய அளவுக்கு தொழிலாளர்கள்லாம் எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாங்க, வெளி மாநிலத்துக்கு ஓடி போயிட்டாங்க. கிராமத்தில் 100 நாள் வேலை பார்த்துக்கிட்டு தர்றாங்க. ஏன்னா அதனால் வந்து கந்தர்வக்கோட்டை பகுதியில் தொழிற்சாலை ஒன்று அமைத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அசூர் முதல் அசூர், பொய்யக்குடி, இந்த பக்கம் ராசாப்பட்டி, கருப்புப்பட்டி, செங்களூர், மலையடிப்பட்டி வரை சாலை விரிவாக்க சாலை அமைக்கணும்னு சொல்லி நம்ம கிருஷ்ணசாமி நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளருக்கும் கண்காணிப்பு பொறியாளர் சந்திரசேகருக்கும் நம்ம மனு போட்டோம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்யணும்னு அவரும் குரல் கொடுக்கணும்னு நம்ம செய்தி போட்டோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. முயற்சித்தார்களா என்பது தெரியவில்லை. அசூர் முதல் பொய்யக்குடி, இந்த பக்கம் ராசாப்பட்டி, கருப்புப்பட்டி, செங்களூர், மலையடிப்பட்டி வரை சாலை விரிவாக்க பணிகள் செய்யணும். அதே போல் அசூர், தேனேர்பட்டி, புலியூர் அந்த பகுதியில் வந்து சாலைகள் தரமான சாலை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. அது சட்டமன்றம், கிராம நபார்டு நெடுஞ்சாலைத்துறை, நபார்டு மற்றும் கிராமப்புற சாலை, எந்த சாலையாக இருந்தாலும் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோ பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கலை. அது வந்து எந்த திட்டத்தில் வந்தாலும் எம்பியாக வரக்கூடிய karuppaiah அவர்கள் பரிந்துரை செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவருக்கு இந்த நேரத்தில் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அதே நேரத்தில் கீரனூர் பகுதியில் ரயில்வே சுரங்க பாலம் அமைக்கணும், இல்லைன்னா மேம்பாலம் அமைக்கணும், சுரங்க பாதை அமைக்கணும். அந்த பள்ளிக்கூடங்கள் போகிறவங்களுக்கு, கல்லூரி போகிறவங்களுக்கு, மருத்துவமனைக்கு போகிறவங்களுக்கு அந்த நேரத்தில் பேருந்து நின்றுச்சுன்னா பெரிய அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் பேருந்துகள் எல்லாமே நின்று போயிடுது. அந்த இடத்துல எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அதனால் அங்கே வந்து சுரங்கப்பாதை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இருக்குது. இதை வந்து karuppaiah அவர்கள் எம்பி ஆன பிறகு அவர் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியை பொது தொகுதியாக்குதல் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஏற்கனவே வந்து தனி தொகுதியாக இருக்குது, பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறலை. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து அது பொது தொகுதி ஆக்க வேண்டும், யார் வேண்டுமானாலும் போட்டி போடலாம், எந்த சமுதாயத்தை வேண்டுமானாலும் போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கணும். மலையடிப்பட்டிக்கு மத்திய அரசு மூலமாக அங்கே வந்து ஒரு 20 ஏக்கர் இடம் தேர்வு பண்ணி ஒரு தொழிற்சாலை அமைக்கலாம். அங்கே இடம் இருக்குது, போதிய இடம் இருக்குது, புறம்போக்கு இடங்கள் ஏகப்பட்ட இடம் இருக்குது. ஏன்னா அது விட்டோம்னா நிறைய பேர் இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. புறம்போக்கு இடங்களை மையப்படுத்தி அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு தொழிற்சாலை அமைக்கணும், ஒரு மீன் பண்ணை அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கை இருக்குது. அதே நேரத்தில் karuppaiah அவர்கள் இந்த கோரிக்கைகள் எல்லாம் கண்டிப்பாக உறுதியாக நிறைவேற்ற வேண்டும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி, செங்களூர், குழாயப்பட்டி, புலியூர், கிள்ளுக்கோட்டை, உடையாளப்பட்டி, ராக்கதம்பட்டி, வீரக்குடி, கீழையூர், குழாய்ப்பட்டி, இன்னும் பல்வேறு கிராமங்கள், ராக்கதம்பட்டி, புளியக்குடி, ஏகப்பட்ட கிராமங்கள், வீரக்குடி, இன்னும் ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கோரிக்கை என்னன்னா, எங்கள் பகுதிக்கென்று தொழிற்சாலை வேண்டும். தொழிற்சாலையில் இந்த பகுதியில் மிகவும் குறைவாக இருக்குது. வாழ வழியற்ற நிலைமையில் நிராயுத பணியாக நாங்கள் நிற்கிறோம். நீங்கள் எங்களுக்கு வந்து இதில் வந்து இப்போ நம்ம சொல்கிறக்கூடிய கோரிக்கைகள்லாம் யார் சொல்கிறாங்கன்னா பொதுமக்களும் சொல்கிறாங்க. பணம் வாங்காமல் ஓட்டு போடுறேன், நான் என் பொழப்பை பார்க்குறேன்ப்பா, ஏன்னா இந்த கோரிக்கையை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன்ப்பா அப்படிங்கிற லெவலில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேத்துக்கு மேலே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய குரூப்பில் இருக்கும். அந்த குரூப் மூலயமா நமக்கு தகவல் அனுப்பி ழகரம் பத்திரிகை ஆசிரியர் ரங்கராஜ் பாலண்டாரே இந்த செய்தியை வெளியிடுங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க. கந்தர்வகோட்டை புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான முக்குலத்தோர், முத்தரையர், தேவேந்திரர், வன்னியர், வேளாளர், இன்னும் அருந்ததியர், அனைத்து சமுதாய ஓட்டுகள், இன்னும் சொல்லப்போனால் முஸ்லீம் ஓட்டுகள் வந்து ஒரு 20% ஓட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கிறிஸ்தவ ஓட்டு வந்து ஒரு 10% மேலே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த karuppaiah அவர்கள் இதனை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா இப்போ நான் போடுற செய்தியை யதார்த்தமாக நீங்கள் விட்டுறக்கூடாது. தேதி இருக்குது, நீங்கள் பேசி ஒரு யூடியூப் சேனல்லையோ ஒரு ஊடகங்கள்லையோ நீங்கள் ஏதோ ஒரு இதில் பேசி கூட நீங்கள் வெளியில் விடலாம். நிச்சயமாக அந்த கந்தரக்கோட்டைக்கும் புதுக்கோட்டைக்கும் தொழிற்சாலைகள் அமைக்கணும். மேற்படி சொன்ன கோரிக்கைகளை நிறைவேற்ற நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் பல்வேறு பணிகளுக்கு இருந்தாலும் கூட அதையும் நாங்கள் வந்து நான் சும்மா இருக்க மாட்டேன். நிச்சயமாக அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள் என்று தொடர்ந்து செய்திகளை நான் வலியுறுத்துவேன். அப்படி செய்யாவிட்டால் நான் வந்து மனு போடுவேன். அப்படி செய்யாவிட்டால் அடுத்த கட்ட கண்டன ஆர்ப்பாட்டம் அந்த லெவலுக்கெல்லாம் போகாது. karuppaiah அவர்கள் செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் அவரும் இருக்கார். புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் ப. குமார் அவர்கள் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான வழிவகைகள் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் தெலுங்கரை மதிமுகவை சேர்ந்த தெலுங்கர் durai vaiko வீழ்த்தி விடுங்கள். தமிழர்கள் ஒன்றுபட்டு தமிழ் அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழர்களுக்கு அரசியல் அதிகார பகிர்வு கிடைக்கணும். அதனால் ஒரு தமிழரை, பச்சை தமிழரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குன்னா ஒரு எப்போதுமே 20% மேலே ஓட்டு இருக்குது. அப்புறம் தேமுதிக 5% ஓட்டு இருக்குது. அப்புறம் புதிய தமிழகம் ஒரு 4% ஓட்டு இருக்குது. அப்புறம் எஸ்டிபிஐ கட்சி ஒரு 2-3% ஓட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அப்புறம் பொதுஜன வாக்காளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. karuppaiah அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினரான பிறகு, எம்பி ஆன பிறகு மேற் சொன்ன கோரிக்கைகளால் நிறைவேற்றணும். இன்னும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இன்னும் திருச்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நம்ம செய்திகளை தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நிச்சயம் வெளியிடுவோம். karuppaiah அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.